வாழ்க்கை நாம் எப்போதும் நினைப்பது போல் இருப்பதில்லை. சரியான நாட்கள், சிறந்த மனிதர்கள், முடிவில்லாத மகிழ்ச்சி என நாம் கனவு காண்கிறோம். ஆனால் யதார்த்தம் வேறு ஒன்றை உணர்த்துகிறது. உண்மை என்னவென்றால், நாம் நேசிக்கும் அனைவரும் நம்முடன் இருக்கப் போவதில்லை. நாம் கொடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் பாராட்டு கிடைக்கப் போவதில்லை. நாம் வைத்திருக்கும் ஒவ்வொரு கனவும் உடனே நிறைவேறப் போவதில்லை. வாழ்க்கை நமக்கு அமைதி மூலம் கற்றுக் கொடுக்கிறது, இதய வேதனைகள் மூலம் கற்றுக் கொடுக்கிறது. எப்போதாவது நம் வாழ்க்கை நமக்கு பிடித்த மாதிரி மாறாதா என்று நாம் தனிமையில் அழும் இரவுகள் மூலம் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் கேளுங்கள், ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு நோக்கம் உண்டு, ஒவ்வொரு வலிக்கும் ஒரு பாடம் உண்டு. ஒவ்வொரு பிரிவும் கூட நம்மை இன்னும் வலிமையானவர்களாக மாற்றுகிறது. யதார்த்தம் நம்மை உடைக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அது நம்மை தட்டி எழுப்ப வேண்டும் என்பதற்காக. மகிழ்ச்சி வெளியிலிருந்து வருவதில்லை என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. அது நம் இதயத்திற்குள்ளேயே பூக்கிறது. நாம் விட்டு கொடுக்கும் போது கற்றுக்கொள்ளும் போது, நாம் மன்னிக்க கற்றுக்கொள்ளும் போது, நாம் எத்தனை முறை வீழ்ந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்க தேர்வு செய்யும் போது. ஆம், வாழ்க்கை கடினமானதுதான். ஆனால் வாழ்க்கை அழகானதும் கூட. ஏனென்றால் ஒவ்வொரு வடுவும், ஒவ்வொரு காயமும், ஒவ்வொரு உடைந்த பகுதிகளும் நாம் வாழ்ந்தோம், போராடினோம், இன்னும் இங்கு இருக்கிறோம், இன்னும் சுவாசிக்கிறோம், இன்னும் உருவாகிக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கான ஆதாரம். அநேகமாக அதுதான் யதார்த்தத்தின் உண்மையான அர்த்தம். முழுமையல்ல, மாற்றம். மாறாதது மாற்றம் ஒன்றே. வாழ்வின் யதார்த்தத்தை ஏற்று வாழ்வை வெற்றி கொள்வோம்.